ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பையனோட பேக்கை துவைக்கலாம்னு எடுத்து வெறும் மூடியாக இருக்கா, நான் பெண்ணை காணோம். இது என்னடா இப்போ தூக்கிடுவோன்னு பார்த்தா அவன் சொன்னான், அம்மா துணிக்காய போட இது யூஸ் பண்ணிக்கோங்கம்மா, நல்லா யூஸ் ஆகும்னா. நல்லா இருந்துச்சு அதுவும். அப்புறம் என் பையன் பாருங்கள், கலர் கலராக பென்சில் வாங்கியிருக்காங்க. வாங்க இன்னைக்கு கருணைக்கிழங்கு குழம்பு பார்க்கலாம். இது வறுத்து அரைக்க தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். கருணைக்கிழங்க புளி, உப்பு, மஞ்சள் சேர்த்து நல்லா வேக வச்சு 3 வாட்டி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அரிக்காமல் இருக்கும்னு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டோட மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. வெந்தயம் சேர்த்துட்டேன், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், தக்காளி சேர்த்துருக்கேன், பூண்டு சேர்த்துருக்கேன். நான் கருணைக்கிழங்கையும் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கிடலாம் எண்ணெயிலே. கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரிசி கலந்த தண்ணியிலே புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா புளியை கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா மசாலாவில் கருணைக்கிழங்கு நல்லா வதங்கிடுச்சு. ஆல்ரெடி வெந்தது தானே. இப்போ நான் புளி சேர்த்து தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டேன். நல்லா இந்த டயத்தில் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் வெல்லத்தை இது மாதிரி துருவி வச்சுருக்கேன். வெல்லத்தை துருவி சேர்த்தாச்சு. கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.